தேனி மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு பெண் ஒருவர் தீக்குளிக்க முயற்சித்ததால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. தேனி அருகே முல்லைநகர் பகுதியை சேர்ந்த பெத்தனாச்சி என்பவர் வசித்து வருகிறார். இந்நிலையில் தங்கத்துரை கருப்பையா இருவரும் தேனி அல்லிநகரம் பகுதியில் காலியிடம் விலைக்கு வருவதாக பெத்தனாச்சியிடம் கூறியுள்ளனர். அதனை நம்பி அந்த இடத்தை பெத்தனாச்சி தனக்கு கிரயம் முடித்து தருமாறு இருவரிடம் கூறியுள்ளார். இந்நிலையில் இருவரும் பஞ்சமி நிலத்தை போலி ஆவணங்களாக தயார் செய்து பெத்தனாச்சியிடம் போலி பத்திரத்தை காண்பித்து ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் பெற்றுள்ளனர். இருவரும் பணத்தை பெற்றுக்கொண்டு இடத்தை கிரயம் செய்து தராமல் காலதாமதம் செய்ததால் பெத்தனாச்சி அந்த இடம் குறித்து விசாரித்த போது அந்த இடம் பஞ்சமி நிலம் என்பது தெரிய வந்தது. உடனடியாக இருவரையும் பணத்தை திருப்பி தருமாறு கேட்டார். அதற்கு இருவரும் பணத்தை தர முடியாது என்று கூறியுள்ளனர். இது குறித்து பெத்தனாச்சி தேனி அல்லிநகரம் காவல்துறை மற்றும் பழனிசெட்டிப்பட்டி காவல்துறை ஆகியோரிடம் புகார் அளித்தும் இருவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு பையில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை உடம்பில் ஊற்றி பெத்தனாச்சி தீக்குளிக்க முயற்சி மேற்கொண்ட போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அவரிடம் இருந்து பெட்ரோல் கேனை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது பஞ்சமி நிலத்தை காண்பித்து ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் பணம் மோசடி செய்த இருவர் மீது புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் பணத்தை மீட்டு தருமாறு பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் தற்கொலை முயற்சி மேற்கொண்டதாக தெரிவித்தார். இதனால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
எங்க நீ எங்கம்மா போற? வீட்டுக்கு போறியா? பஸ் ஸ்டாப் இருக்கு.
இல்லை சார், என்னை விசாரிக்க சொன்னாங்களா?
அம்மா அங்க போம்மா. நீ எங்க வந்து மண்ணை வந்து போலீஸ் போமா, பிசி வீட்டுக்கு போமா.
எங்க போக சொன்னாங்க?
பிசி.
போக.